கோவை மேட்டுப்பாளையம் சாலை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கார்களின் அணிவகுப்புடன் ஸ்ரீசாமி கார் சார்பாக பனிரெண்டாவது பதிப்பு மாபெரும் யூஸ்டு கார் மேலா கண்காட்சி என்று துவங்கியது கோவையில் உள்ள நடுத்தர மக்களும் சொகுசு கார்களில் பயணம் மேற்கொள்ளும் வகையில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கார்களின் அணிவகுப்புடன் நடைபெறும் மாபெரும் யூஸ்டு கார் மேலா இன்று துவங்கியது கோவை மேட்டுப்பாளையம் சாலை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் ஸ்ரீசாமி கார்ஸ் நிறுவனம் சார்பாக நடத்தப்படும் இந்த மேளாவில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏற்ற வகையில் கார்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது மேலும் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சாமி கார்ஸ் நிறுவன தலைவர் சந்தோஷ்குமார் கூறியதாவது கோவை காந்திபுரம் பகுதியில் பல வருடங்களாக யூஸ்டு கார் ஷோரூமை வெற்றிகரமாக நடத்தி வரும் நிறுவனமாக திகழ்ந்து வருகின்றது ஸ்ரீசாமி கார்ஸ் இந்நிறுவனத்தில் குறைந்த விலை கொண்ட கார்கள் முதல் நவீன சொகுசுகள் கார்கள் வரை விற்பனை செய்து வருகின்றதாகவும் ஸ்ரீசாமி கார்ஸ் சார்பில் கோவை மேட்டுப்பாளையம் சாலை வெள்ளக்கிணறு பிரிவு அருகே உள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயணா மஹாலில் மாபெரும் யூஸ்டு கார் மேலா நடத்தி வருகின்றோம் இதில் பலதரப்பட்ட யூஸ்டு கார்களை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு மாபெரும் யூஸ்டு கார் மேலாவாக துவங்கியுள்ளது என்றார் இன்று முதல் வரும் முப்பதாம் தேதி வரை ஆறு நாட்கள் நடைபெறும் இந்த கார் மேலாவில் ரூபாய் இரண்டு லட்சம் கொண்ட கார்கள் முதல் ரூபாய் அறுபது லட்சம் வரையிலான விலை கொண்ட சொகுசு கார்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கார்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளது என்றார் வாடிக்கையாளர்கள் நேரில் வந்து தங்களுக்கு ஏதுவான கார்களை ஓட்டி பார்த்தும் சோதனை செய்தும் வாங்கிக் கொள்ளும் வகையில் மேலா அமைந்துள்ளது மேலும் வாடிக்கையாளர்கள் குறைந்த முன்பணம் அளித்து பிரபல வங்கிகளில் கடனுதவி பெறலாம் இதற்காக இந்த மேளாவில் பதினைந்திற்கும் மேற்பட்ட வங்கி சேவைகள் அளிக்கும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது என்றார் இந்த நிகழ்ச்சியில் தி சென்னை மொபைல்ஸ் நிர்வாக இயக்குநர் சம்சு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மேளாவை தொடங்கி வைத்தார் நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட கார் வியாபாரிகள் நல சங்கம் சார்பாக கண்ணன் ஸ்ரீசாமி கார்ஸ் பொது மேலாளர் சோமசுந்தரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த சாமி கார் சார்பாக சாமி கார் உரிமையாளர் சந்தோஷ்குமார் பேசுறேன் இந்த மேலா வந்து பன்னெண்டாவது மேலா நாங்க நடத்துறோங்க இந்த மேலாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டா எல்லா வெஹிக்கிள்ஸும் வெரிஃபை பண்ண வெஹிக்கிள்ஸு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் இங்கே வச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் கஸ்டமர் என்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம் இந்த கஸ்டமருக்கு தேவையான லோன்ஸ் நைன்டி பர்சன்ட்ஸ் வரைக்கும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு டாக்குமெண்ட்ஸ் பர்ஃபெக்டா இருக்கும் இது வந்து நாங்கள் பன்னெண்டு மேலாவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணியிருக்கோம் மேலாவை வரைக்கும் எந்த விதத்திலையும் எந்த இதுலேயும் கஸ்டமர் பாதித்ததாக சரித்திரமே இல்லை இந்த போல இன்னும் பல மேளாவுக்குள்ள கஸ்டமர்காகவே பண்றோம் ஆனா இங்க மேல எங்கே நடக்க இந்த மேலா வந்து பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளைய ரோட்ல இருக்கிற ஸ்ரீ லட்சுமி நாராயணா கல்யாண மண்டபத்துல நடக்குதுங்க இந்த மேலா வந்து சிக்ஸ் டேஸ் நடத்துறோம் ட்வெண்ட்டி வரைக்கும் நடத்துறோம் இந்த தேர்ட்டி வரைக்கும் இந்த மேலா நடத்தலாம் அதாவது பட்ஜெட் கார்ஸ் பாத்தீங்கன்னா இருக்கு எல்லாமே பர்பெக்டா இருக்குங்க நீங்க அதை பத்தி இதே பார்க்க வேண்டியது இருக்காது நம்ம கிட்ட எல்லா பிராண்டும் மாருதி கார்ல இருந்து நீங்க பிஎம்டபிள்யூ பென்ஸ் ஆடி வரைக்கும் எல்லா பிராண்டட் காசுமே நம்ம கிட்ட இருக்குங்க கார் நீங்க பழைய கார் கொண்டு வந்தா கூட அந்த பழைய காரை கொடுத்துட்டு நீங்க வேற கார் நல்ல கார் நமக்கு விட்டுருக்கறதை நீங்க பக்காவான கார் நீங்க எடுத்துக்கலாங்க லோன் லோன் அவைலபிலிட்டி வந்து நைன்ட்டி பர்சென்ட் வரைக்கும் இருக்குங்க டாக்குமெண்டேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பேப்பர்ஸ் பிற ஸ்ட்ராங்காக ஆனால் ஹண்ட்ரட் கூட ஃபண்டிங் நம்ம பண்ணி கொடுக்கலாங்க இந்த மேலால மினிமம் எங்களுக்கு ஒரு நூறு செல்ஸ் வரணும்னு நாங்க எதிர்பார்க்குறோமுங்க இது வரைக்கும் எல்லா மேளாலையும் நாங்க எழுபது எண்பது பண்ணியிருக்கோம் இந்த மேளால் ஒரு நூறு செல்ஸ் வரைக்கும் நாங்கள் வரோம்னு எதிர்பார்க்குறோமு பப்ளிக் என்கொயரி ஃபீஸ் பப்ளிக் என்கொயரி ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க வரவேற்புகள் நிறைய எங்களுக்கு இருக்குங்க சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் நாங்க எந்த டைம் எந்த நேரம் எதுக்கு கூப்பிட்டாலும் நாங்க நோ சொல்லவே மாட்டோம் எல்லா விதத்திலயும் சர்வீஸ் நாங்க குடுத்துக்கிட்டு தான் இருப்போம் அந்த சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டா இருக்கும்ங்க